யாழ்ப்பாணத்திற்கு பேராபத்தை ஏற்படுத்தும் துடுப்பாட்ட மைதானம், ஐங்கரநேசன் எச்சரிக்கை. இலங்கையில் கைது செய்யப்பட்ட பிரித்தானிய பெண். நடுவானில் வெடித்து சிதறிய விமானம், இராணுவ தளபதி உட்பட 10 பேர் பலி. கைபேசி தொடர்பில் வாக்குவாதம், நண்பன் குத்திக் கொலை. யாழ்ப்பாணம் செம்மணியில் முன்னர் உப்பளம் இருந்த பகுதியில் சர்வதேச துடுப்பாட்ட மைதானம் ஒன்றை அமைப்பதற்கான முயற்சியில் நகர அபிவிருத்தி அதிகார சபை ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. செம்மணியில் ஏற்கனவே கட்டுமானங்களை மேற்கொள்வதற்கு பல்வேறு தரப்பினராலும் முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்ட போது வடக்கு மாகாண சபை அவற்றை நிராகரித்திருந்தது. இந்த நிலையில் தற்போது வடக்கு மாகாண சபையில் மக்கள் பிரதிநிதித்துவம் இல்லாத நிலையில் செம்மணியில் சர்வதேச தரத்தில் துடுப்பாட்ட மைதானம் ஒன்றை அமைப்பதற்கான முயற்சிகள் சாதக பாதகங்களை ஆராயாது முடுக்கிவிடப்பட்டுள்ளன. செம்மணியில் இந்த துடுப்பாட்ட மைதானம் அமைந்தால் அயற்பிரதேசங்கள் மாரியில் வெள்ளத்தில் மூழ்கும் அபாயமும் கோடையில் கடும் நீர்ப்பஞ்சத்துக்கு ஆளாகும் அபாயமும் நேரிடும் என்று Tamil தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவர் ஐங்கரநேசன் தெரிவித்துள்ளார். அத்துடன் செம்மணியில் சர்வதேச தரத்திலான துடுப்பாட்ட மைதானத்தை அமைப்பதற்கான முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளமை தொடர்பாக ஐங்கரநேசன் விடுத்துள்ள ஊடக அறிக்கையிலேயே இவ்வாறு எச்சரித்துள்ளார். செம்மணி உப்பள பகுதி குடாநாட்டின் பிரதான கடல் நீரேரிகளில் ஒன்றான உப்பாற்று கடல் நீரேரியை அண்டிய தாழ்வான ஈரநிலமாகும். வெளிப்பார்வைக்கு முக்கியத்துவமற்ற வெட்டவெளியாக தென்படும் இந்த பகுதி சூழலியல் ரீதியாக இன்றியமையாத பங்களிப்பை வழங்கி வருகிறது. மாரியில் சுற்றையல் கிராமங்களிலிருந்து வரும் வெள்ள நீரை தேக்கி வைத்து நிலத்தடி நீர்மட்டத்தை பேணுவதோடு நிலம் உவராவதையும் தடுக்கிறது. கூடவே மேலதிக நீரை குடாநாட்டின் இன்னமொரு கடல் நீரேரியான யாழ்ப்பாண கடல் நீரேரி வழியாக கடலுக்குள் அனுப்புவதன் மூலம் குடியிருப்புகளையும் வயல் நிலங்களையும் வெள்ளத்தில் மூழ்காமல் பாதுகாக்கவும் செய்கிறது. அபிவிருத்தி முதலீட்டாளர்களின் வசதிகளையும் நலன்களையும் மாத்திரமே கருத்தில் கொள்வதாயின் அது நிலைபேறானதாக ஒருபோதும் அமையாது. அபிவிருத்தியில் சுற்றுச்சூழலினதும் அது சார்ந்த சமூகத்தினதும் நலன்கள் முன்னுரிமை பெறும் போது அது நீடித்த நிலையான அபிவிருத்தியாக அமையும். அந்த வகையில் யாழ் நகரின் நுழைவாசல் என்பதற்காக மாத்திரமே செம்மணியில் துடுப்பாட்ட மைதானத்தை அமைப்பதற்கு முற்படுவது எவ்வகையிலும் ஏற்புடையது அல்ல எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நுவரெலியா டொபாஸ் பகுதியில் போதைப் பொருளுடன் வெளிநாட்டு பெண் ஒருவரும் மற்றும் ஒரு சந்தேக நபரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். நுவரெலியா குற்றப்புலனாய்வு பிரிவின் அதிகாரிகள் வேன் ஒன்றை சோதனையிட்ட போது 19 கிராம் குஸ் போதைப் பொருளும் 3 கிராம் ஹேஸ் போதைப் பொருளும் கண்டுபிடிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். நுவரெலியா பிரதேசத்தை சேர்ந்த 28 வயதுடைய ஒருவரும் 35 வயதான இங்கிலாந்து பிரஜையான பெண்ணொருவருமே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஆப்பிரிக்க நாடான கென்யாவில் நடுவானில் விமானம் வெடித்து சிதறியதில் இராணுவ தளபதி உட்பட 10 பேர் பலியாகியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கென்யாவின் வடமேற்கு பகுதியில் பயங்கரவாதிகளின் நடமாட்டம் அதிகமாக இருப்பதாக உளவுத்துறைக்கு தகவல் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன் பேரில் ராணுவ வீரர்கள் அங்கு குவிக்கப்பட்டிருந்த நிலையில் குறித்த பதற்றமான பகுதியை கண்காணிக்க ராணுவ தளபதி உட்பட பலர் விமானத்தில் சென்றுள்ளனர். இதன்போது அவர்கள் சென்ற அந்த விமானம் நடுவானில் வெடித்து சிதறியுள்ளது. இதில் மூத்த ராணுவ தளபதி பிரான்சிஸ் ஒகல்லோ உட்பட 11 ராணுவ வீரர்கள் உயிரிழந்துள்ளனர். நாட்டையே உலுக்கிய இந்த சம்பவத்துக்கு அதிபர் வில்லியம் ட்ரூடோ மற்றும் தான்சானிய அதிபர் சாமியா சுலுஹோ உட்பட பலர் இரங்கலை தெரிவித்துள்ளனர்.
வாழைச்சேனை பகுதியில் கூரிய ஆயுதத்தால் தாக்கி நபரொருவர் கொலை செய்யப்பட்டுள்ளார். கையடக்க தொலைபேசி தொடர்பில் இரு நண்பர்களுக்கிடையில் ஏற்பட்ட வாக்குவாதம் நீண்டதில் இந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் நேற்று இரவு இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்தவர் 43 வயதுடைய பிறந்தூரை சேனையின் பிரதேசத்தை சேர்ந்தவர் ஆவார். கொலையை செய்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதோடு சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை வாழைச்சேனை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.